விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க, மாடு போறா, விரைவுபடுத்துங்க. வெளியே போட்டோம். அப்போ ஓரமா போறியா கருப்பூர்ல மாடு போறா, ஓரமா போறியா, சீக்கிரமாங்க மேல கருப்பூர்ல.
ரைட். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவரது காரி காலை. அந்த காலை கட்டாயப்படுத்தி பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டியவில் ஒத்த வீடு அப்பு ப்ரண்ட்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலூர் ஒன்றியம் வஞ்சிநகரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டி பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அனுமார் திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்றே தீரும் என்று ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் பாண்டியர் ஒத்த வீடு அப்பு ப்ரண்ட்ஸ் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கலைமுட்டி ரெக்கு மோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வடமாடு முதல் மதுரை வடக்கு மாவட்ட திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகுமணி சார்பாக ஐநூத்தி ஒன்று, அரிட்டாபட்டி வடமஞ்சுவிரட்டு காற்றாக தினேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று, சேலம் சிறுவடி நாடு அழகாமல்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவி சங்கீதா அருள்தேவர் நினைவாக காலை சார்பாக இருநூத்தி ஒன்று, மதுரை மாவட்ட பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராமசுமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, கீழத்தேத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் ஹோட்டல் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசுகள் ஐயாயிரத்தி ஒரு ரூபாய் வெல்வதற்கு சிறப்பான காலையில சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களது காளையா? பாண்டிவேல் ஒத்த வீடு சேர்ந்த அப்பு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்ட பல்வேறு பரிசுகளை தட்டிச் சென்று கொண்டிருக்கக்கூடிய கொட்டாம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களது காளை. அந்த காளையை நாங்கள் அடக்கே தீரோம் என்ற ஒரே முழு முயற்சியோடு வடமாடு என்றாலும் அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற பாண்டிவேல் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாரோ அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற கொட்டாம்பட்டியை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அந்த காலையை நாங்கள் எப்படி கொடுத்து பரிசு வெல்வோம் என்று சொல்லப்பட்ட ஒரே நோக்கத்தோடு வடமாடு என்றாலும் வாடிவாசல் என்றாலும் அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பு பெற்ற பாண்டியன் ஒத்த வீட்டை சேர்ந்த அப்பு ஃபேன்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா? சேலம் சிறுகுடி நாடு அழகாபுரிப்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா அகில்தேவர் நினைவாக காலை சார்பாக இருநூத்தி ஒரு ரூபாய் வழங்கி காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மணப்பட்டி ஜோதிதா சார்பாக செல்வர் அன்பா வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சொத்துகளுக்கும் வேட்டி வழங்கி சிறப்பு கோரு அதிர்ஷ்டம் நகைக்கடை அதிர்ஷ்டம் ஜவுளி மாலை உரிமையாளர் சார்பாக வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். தம்பி சப்சிடி உட்காந்துருங்க. பரிசுத்தை வெல்வதற்கு சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையும் சிறப்பான காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க. பாண்டியர் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பாண்டியர் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அடுத்து கொண்டாங்க.
இவர் கார்த்தி அவர் எப்படி பண்ணுவாங்க?